இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் அவருடைய வாயின் வார்த்தைகளினால் நம் வாழ்க்கையில தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவாராக. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த நாள் உம்முடையது, உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும். அல்லேலூயா. இந்த நாளில் தியானிப்பதற்காக எடுத்த வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 55வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்படி என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அன்பானவர்களே, தேவன் சொல்லுகிற காரியம், நான் அனுப்பின வார்த்தை நான் நினைக்கிறதை செய். தேவன் ஒரு வார்த்தையை அனுப்புவார் என்றால் தேவன் எந்த நினைவோடு அதை அனுப்பினாரோ அந்த நினைவு நிறைவேறும்படி அந்த வார்த்தை கிரிகை செய்யும் என்று தேவன் சொல்கிறார். அன்பானவர்களே, உங்களை குறித்து என்னை குறித்து தேவன் நினைத்திருக்கிற நினைவுகளை நீங்களும் நானும் அறிய மாட்டோம். நம்மை குறித்து நாமே தீமையாய் நினைத்திருந்தாலும் தேவன் தீமையான நம்மை குறித்து நன்மையானவைகள் நினைத்திருக்கிறபடினால அவர் நம்மை குறித்து பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய காதுகளுக்கு தீமையை போல் காணப்பட்டாலும் அவைகள் நன்மையாய் வாய்க்கும்படியாய் தேவனிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளான். வேதத்திலே யாக்கோபு இப்படியாக சொல்லுகிறார், ஒரு ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பானதும் கசப்பான நீர் வருவதில்லை. அன்பானவர்களே, தேவன் நல்லவர். அல்லேலூயா சொல்லுங்க. தேவன் நல்லவர். அவர் நம்மை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் நன்மையானவைகள் ஆனபடினால அந்த நினைவுகளின் அடிப்படையில அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வருகிறபடினால நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்கள் வாழ்வுல நீங்கள் என்னோடு கூட வாயை திறந்து அறிக்கை பண்ண வேண்டியது, ஆண்டவரே, நீர் என்னை குறித்து நன்மையானது நினைத்து நன்மையாய் பேசியிருக்கிறீர். நீர் அனுப்பின அந்த வார்த்தை நீர் நினைக்கிறதை செய்யும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, அதை கிரகிக்கத்தக்க ஞானம் எனக்கு இல்லை ஆண்டவரே. நான் நினைக்கிறேன் தீ இல்லை ஆண்டவரே, நன்மையை தான் பேசுகிறேன். இந்த நாள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் இந்த வார்த்தைகள் நன்மையாய் பலிப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். நீ சகலத்தையும் புதிதாக்குகிற தேவன், புதிய கட்டளை கொடுக்கிற தேவன். அந்த புதிய கட்டளை இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு மேலும் விடுதலை செய்வீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் திருப்பத்தையும் உண்டாக்கும்படியான வார்த்தைகள் இந்த காலை பொழுதுல உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதோ இந்த நாளில் நாங்கள் ஜெயம் எடுக்கும்படியாய் கடந்து போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.